ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மதுரை மாட்டுத்தாவணி சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து ஃபேன்சி பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பட்டு சாரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 500 ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பட்டு சாரி ஒரு பியூட்டிஃபுல்லான பட்டு சாரீங்க. நல்லா க்ரீன் கலரில் இருக்க பாடி ஃபுல்லாக பார்டர் பாருங்கள், நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ரெட் கலரில் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். சாரீ ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 655 தான். நல்ல கலர் காம்பினேஷனில் வந்த சாரீ அது. இது ஒரு அழகான மாம்பழ எல்லோ கலரில் வந்து பிங்க் கலர் பார்டர் வச்ச சாரீ. முந்தி ப்ளவுஸ் எல்லாமே பிங்க் கலரில் தான் வருது. அந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 655. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் வந்து செட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். டீச்சர்ஸ் இந்த மாதிரி செட் சாரீஸ் வாங்குவாங்க. ப்ளஸ் வந்து ஃபேமிலியில் ஃபங்க்ஷன் அப்படின்னு அந்த மாதிரி செட்டாக வாங்குவாங்க. சரவணா ஸ்டோர்ஸில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 655 தாங்க. மொடமொடப்பு இல்லாத சாரீஸ் எல்லாமே வந்து சாஃப்டாக இருந்தது. இது நல்ல மாம்பழ எல்லோ கலரில் பிங்க் கலர் பார்டர் வச்ச சாரீ. பார்டர் வந்து நல்லா பெருசாக இருந்தது. சூப்பராக இருந்தது இந்த சாரீ. நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸும் 655 தான். ப்ளவுஸ்க்கு வந்து புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு லாவெண்டர் கலர் சாரீ இது. சூப்பரான ஃப்ளாரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 655 தான். இந்த மாதிரி ப்ரொக்கேட் மாடல் சாரீஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க ஃபேன்சி பட்டு சாரீஸில். இதில் வந்து நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து க்ரீன் கலரு. இப்போ பார்த்த ப்ரொக்கேட் மாடல்லே வந்து இது பிங்க் கலர் சாரீ. நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. இந்த ப்ரொக்கேட் மாடலில் நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், ஒரு அழகான சாரீ. எந்த சாரியுமே வந்து மொடமொடப்பே இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஜென்ரலாக வந்து 500 ருபீஸ்க்கு வாங்குற ஃபேன்சி பட்டு சாரீஸ்லாம் ரொம்ப மொடமொடப்பாக இருக்குங்க. ஆனால் இது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. 655 ரேஞ்சில் தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ எல்லாமே. இப்போ இந்த ரேக்கில் இருக்க சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி பட்டு சாரீஸ் தான். ரேஞ்சஸ் வந்து 900லேருந்து 1200 வரைக்கும் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ரேக்லேயுமே வந்து சாரியோட நேம் அண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்குது. நமக்கு சூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன ரேஞ்சில் வாங்க வந்தோமோ அந்த ரேஞ்சில் நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃபேன்சி பட்டு சாரீஸ் தாங்க. டிசைன் அண்ட் கலர் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. 900லேருந்து 1200குள்ளே வரைக்கும் இருக்கும் எல்லா சாரீஸுமே. நான் எடுத்து காமிச்சிருக்க சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த சாண்டல் கலர் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 750. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து 750 தாங்க. நல்லா எல்லா சாரிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பார்டர் வந்து பெருசு பெருசாக இருந்தது. ரொம்ப அழகாகவும் இருந்தது. காப்பர் சரி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான சாண்டல் கலர் சாரீ. பார்டர் தான் இதில் ஹைலைட்டு. எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து மெஜந்தா கலரில் க்ரீன் கலர் காம்பினேஷன் வந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 914. ஒரு நல்ல orange and green colour combination வந்த சாரீ பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக போட்டால் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பார்டர் வச்ச சாரீ. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பல்லுவோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் வருது. சாரியோட ப்ரைஸ் வந்து 916. இந்த சாரீ வந்து டெம்பிள் டிசைன் பண்ணப்பட்ட சாரீ பார்த்துட்ருக்கோம். பார்டர் ஃபுல்லாக டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ரோஸ் கலர் சாரீ இது. இப்போ பார்த்துட்டு இருக்க பல்லுவோட டிசைன் க்ரீன் கலரில் வந்திருக்கு. பல்லுவும் நல்லா கிராண்டாக தான் இருந்தது. ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க ஃப்ளவரில். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1191. ஒரு வயலட் கலரில் பட்டு சாரி பார்த்துட்ருக்கோம். காப்பர் சாரி பண்ணியிருக்காங்க. பார்டர் ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து நல்லா கிராண்டாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க முந்தி பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக ப்ளூ கலரில் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1233, 1233 ரூபாய். ரொம்ப அழகாக இருந்தது இந்த கலரு. ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ இது. சில்வர் சரி சாரீ. ஃபுல்லாக சில்வர் சாரீ பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு. ஒரு ஆனியன் பீல் கலருங்க, வெங்காயத்தோல் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாதிரி பிங்கி ஷேடாக இருந்தது சாரீ ஃபுல்லாக. க்ரீன் கலர் வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப கிராண்டான சாரீ இது. இந்த க்ரீன் கலர் வந்து ப்ளவுஸோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து வெறும் 957 தாங்க. நேரில் பார்க்குறது ரொம்ப சாஃப்டாக கிராண்டாக இருந்தது சாரீ. ஒரு நல்ல பிரைட்டான பிங்க் கலர் சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 890. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைல்டான கலர்ஸாக இருந்தது. ஒரு 800 900 அந்த ரேஞ்சுக்கே வந்து சில்வர் சாரீஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லா பட்டு சாரீஸுமே வந்து ரேஞ்ச் வைஸ் வச்சுருக்காங்க. அந்த ப்ளூ கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. கலர்ஸ் தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லா சாரீஸுமே வந்து ஃபுல் பேக்டாக இருந்தது. ஸோ வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. ஸோ அங்கங்கே நான் டிசைன்ஸ் மட்டும் எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இந்த கிராண்டான ப்ளூ கலர் சாரியோட ப்ரைஸ் வந்து 957 தான். ஒரு சாரீ ரொம்ப கிராண்டாக இருந்ததுங்க. சில்வர் ஜரி சாரீ அது. இந்த சரவணா ஸ்டோர்ஸோட Location எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த பிங்க் கலர் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ silk saree. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1745. டிஷ்யூ சில்க்ஸில் வந்து இன்னும் விலை கம்மியாகவே இருக்குங்க. ஒரு நல்ல பொடி க்ரீன் கலரில் டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா 1100லேருந்து 1200 வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீஸ் எல்லாமே காப்பர் சரி சாரீஸு. டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ரெட் கலர் சாரீ பாருங்கள், ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் பண்ணியிருக்காங்க லீஃப் மாடலில். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1287. இது வந்து 1190ங்க இந்த எல்லோ கலர் சாரீ. இது சூப்பரான ப்ளூ கலர் சாரீ, காப்பர் சாரீ பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1190. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் வந்து 1000 to 1500 ரேஞ்சஸில் பார்த்துட்ருக்கோம். அதனால் கோல்டன் சாரீ பண்ண சாரீஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். மிக்சிங்காக தான் இருக்குங்க. Golden saree, copper saree, silver saree மூணு மிக்சிங்காக வச்சுருக்காங்க. எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லையும் இருக்குது. இந்த பிங்க் கலர் சாரீ வந்து சில்வர் ஜரி சாரீ, க்ரீன் கலரில் இருக்க பார்டரு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1470 போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஜென்ரலாக சில்வர் ஜரி சாரீஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கிராண்டாக தெரியும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க சரவணா ஸ்டோர்ஸில். 1000லேருந்து 1500 வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். இப்போது ஒரு நல்லா ஃப்ளாரசன்ட் க்ரீன் கலரில் வந்த சாரீ இது. நல்லா கிளி பச்சை கலர்னு சொல்லுவாங்களே அந்த கலர் இது. மெஜந்தா கலரில் இருக்க பார்டரு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1225. ஒரு பிரைட்டான சாரீ இது. ஒரு சில்வர் அண்ட் காப்பர் சாரீ மிக்சிங்கில் வந்த சாரீ, மாங்காய் டிசைன் பண்ணியிருக்காங்க சாரீ ஃபுல்லாக. ரொம்ப கிராண்டாக இருந்தது இந்த சாரீ. இந்த சாரீ வந்து ஆஃபரில் இருக்க சாரீ. எம்ஆர்பி வந்து 1795, ஆஃபரில் வந்து 1195 போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சாரீஸ்க்கு ஆஃபரும் இருக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் அண்ட் வயலட் கலர் மிக்சிங்கில் வந்த சாரீ. சாரீ ஃபுல்லாக க்ரீன் கலரில் வந்திருக்கு. பார்டர் வந்து கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பல்லோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து வயலட் கலரில் செல்ஃப் டிசைன் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1700. ஒரு ஃபுல்லாக க்ரீன் கலரில் வந்த பட்டு சாரீ கோல்டன் சரியில். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1350.
இது ஒரு நல்ல வெந்தய கலர் saree. ஃபுல்லாக கிராண்டாக இருந்தது saree. ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் பெரிய பார்டர். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 1628. கோல்டன் ஜரி saree இது. இப்போ இந்த ரேக்கில் நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் ஆஃபரில் போட்டிருக்க சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் போட்டிருக்காங்க. இந்த saree பாருங்கள், ஒரு multi check saree. Green and red colour வந்து மாறி மாறி செக்ஸில் கொடுத்துருக்காங்க. Saree வந்து ரொம்ப சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருந்தது. இது ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது ஆஃபரில் இருக்க சாரீங்க. இந்த க்ரீன் கலர் வந்து ப்ளவுஸோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். நல்லா கிராண்டாக இருந்தது ப்ளவுஸே. ஃப்ளவர் மாதிரி கொடுத்துட்ருக்கிறது வந்து பல்லுவோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். பாடிக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி செக்ஸ் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க, க்ரீன் அண்ட் ரெட் கலரில். இந்த சாரியோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 895. இப்போ ஆஃபரில் வந்து 595 கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இந்த ரேக்கில் பார்த்துட்டு இருக்க எல்லா சாரியுமே வந்து ஆஃபரில் போட்டிருக்க சாரீ தாங்க. இது வந்து silk cotton saree, multi checks கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 625 தான். நீங்கள் saravana stores வந்தீங்க அப்படின்னா offer sarees எங்கே இருக்குன்னு கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. இந்த பட்டு சாரீலாம் வந்து 595 போட்டிருக்காங்க. இந்த எல்லோ கலர் சாரீலாம் பார்த்தீங்கன்னா 625 தாங்க. ஆஃபரில் தான் இருக்குது. ஒரு dark green and red colour காம்பினேஷனில் வந்த saree இது. Saree வந்து ரொம்ப ஷைனிங்காக லைட் வெயிட்டாக சாஃப்டாக இருந்தது. ஆல் ஓவர் the saree வந்து புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பார்டர் வச்ச saree. முந்தியும் ப்ளவுஸும் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த saree ஆஃபரில் இருக்க saree தான். இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 655 தான். 655 மட்டும்தான். ரொம்ப கிராண்டான சாரீங்க. நீங்கள் saravana stores வந்தீங்க அப்படின்னா offer sarees எங்கே இருக்குன்னு கேட்டு வாங்கி பாருங்கள். இது வந்து ப்ளவுஸும் முந்தி டிசைனும். இந்த saree ஒரு டபுள் ஷேடட் saree. ஒரு மாதிரி பிங்க் அண்ட் ஆரஞ்சு கலர் மிக்சிங்கில் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 655 தான். இதுவும் ஆஃபரில் இருக்க sarees தான். இந்த ரேக்கில் இருக்க sarees வந்து offer sarees தான். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து 645 தான். இதில் இருக்க எல்லா சாரீஸுமே வந்து 645 தான் போட்டிருக்காங்க. இந்த ப்ளூ கலர் saree பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருந்தது. இதுவும் 645 தாங்க. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் buy one get one offer sarees பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.